Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு 5 டிப்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா மாத வருமானம் வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, வார வருமானம் வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, தின வருமானம் வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய வருமானத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை வந்து நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற 5 டிப்புமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவுசெய்து எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா 5 saving tips to save from our salary. நம்மளுடைய வருமானத்திலிருந்து நம்ம வந்து அதிக அளவு பணத்தை சேமிக்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் நம்மளுடைய வருமானத்தில் பண்ணக்கூடியது இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணுறது. அதாவது 50 30 20 அப்படிங்கிற ரூலு. இந்த ரூல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எக்கனாமிஸ்ட் வந்து அதிகமாக சொல்லக்கூடிய காமனான ஒரு ரூல் தான். அதாவது 50 30 20 இந்த ரூலை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பணம் அதிக அளவில் மிச்சமாகும், சேமிக்கவும் முடியும். அதாவது 50% வந்து நீட்ஸு, நம்மளுடைய தேவைகளுக்காக ஒதுக்கிடணும். 30% வந்து வான்ஸு, நம்மளுடைய ஆசைகளுக்காக ஒதுக்கிடணும். 20% அப்படிங்கிறது கண்டிப்பாக சேவிங்ஸ்க்காக வைக்கணும். இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது நம்மளுக்கு வந்து தேவைகள் அப்படிங்கிறது தெரியும். நம்ம வந்து கண்டிப்பாக அது இல்லாமல் இருக்க முடியாது. மளிகை ஜாமான் வாங்கி நம்ம வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். பால் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து வாங்கிட்டு தான் இருப்போம். இந்த மாதிரி வேறு என்னென்னலாம் நம்மளுக்கு வந்து அத்தியாவசிய தேவைகளாக இருக்கோ அதுக்கு உங்கள் வருமானத்திலிருந்து கண்டிப்பாக 50% அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 30% வந்து வான்ஸு, நம்ம வந்து ட்ரெஸ்ஸு வாங்குறது, மொபைல் வாங்குறது, வீட்டுக்கு அக்சசரி வாங்குறது, வேறு என்ன உங்களுக்கு தேவைகள்லாம் இருக்கோ அதற்காக ஒரு 30% கண்டிப்பாக ஒதுக்கிடுங்க. மீதம் இருக்கிற 20% கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கோட ஃப்யூச்சர்ஸ்க்காக மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், எஃப்டியில் போடலாம், ஆர்டியில் போடலாம். நிறைய சேவிங் மெத்தட் வந்து நம்மளுக்கு இருக்குது. இப்போ நானுமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் 2024ல் நான் என்ன மாதிரியான சேவிங்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதுமே ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இல்லை திரும்பவும் வந்து இன்னும் என்ன மாதிரியான சேவிங்ஸ் எல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நான் வந்து திரும்பவும் உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். என்ன மாதிரியான சேவிங் ஐடியாஸ் எல்லாம் போஸ்ட் ஆஃபீஸில் என்ன மாதிரி இருக்குது, பேங்க்கில் என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரியான இன்சூரன்ஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட கண்டிப்பாக அதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த 50 30 20 ரூலை ஃபாலோ பண்ண நம்ம ட்ரை பண்ணணும். என்ன மாதிரியான ஒரு வருமானம் இருந்தாலும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் டிப், இதை வந்து 24 ஹவர் ரூல் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம இங்கே ஒரு ரூலை வந்து ஃபாலோ பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி ட்ரை டு ஃபாலோ தான் இது. 24 ஹவர் ரூல் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பில் கண்டிப்பாக மேக்ஸிமம் பயன்படுத்துறதுக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சேலரி அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து வந்த உடனே நம்ம வந்து இஎம்ஐ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வீட்டில் இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் அமௌண்ட் எங்கே போயிடும்னா இஎம்ஐக்கு போயிடும். அந்த இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்ம செய்கிற ஒரே ஒரு மிஸ்டேக் என்னென்னா, ஏதாவது ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படின்னா அதை வந்து உடனே ஆர்டர் போட்டு அதை வந்து வாங்கிடுறோம். அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து போகும் பொழுது ஒரு பட்ஜெட் போட்டுட்டு போவோம். பட் அங்கே போய் பார்த்த உடனே ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே டபுள் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த 24 ஹவர் ரூலை வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். அதாவது ஒரு பொருளை பார்த்துட்டு இதை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு தோணும் பொழுது ஒரு 24 மணி நேரம் கண்டிப்பாக வந்து டைம் எடுத்துக்கணும். அதாவது ஒரு நாள் கழித்து திரும்பவும் அந்த பொருள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஆனால் 24 மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கும் பொழுது அந்த பொருள் நம்மளுக்கு சில சமயங்களில் தேவைப்படாமல் கூட போயிடலாம். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த பணம் வந்து கண்டிப்பாக மிச்சமாகும். அதனால் லைஃப்பில் கண்டிப்பாக அந்த 24 ஹவர் ரூலை நீங்கள் எந்த பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலுமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து நிறைய மிச்சமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது தேர்டு டிப் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்பெண்டிச்சர். எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறது டெய்லி யூசேஜ் திங்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற, இப்போ வந்து நம்ம ஒரு ஷூ வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ஷூவோட ரேட்டு, குவாலிட்டி, அது வந்து எத்தனை தடவை வந்து நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் நம்ம கொடுக்கணும். நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து பிராண்டடாக வாங்கணும் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. பட்டு பிராண்டடாக நம்ம போகிறது தவறு கிடையாது. அதனுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் நம்ம வந்து எங்கள் வீட்லேயுமே நான் சொல்கிறேன், நம்ம வந்து செப்பல் ஸ்டாண்ட் வந்து பார்த்துருப்போம். அந்த செப்பல் ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா எப்போவுமே நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு பர்சனுக்கு கண்டிப்பாக ஒரு 3 ஜோடி செப்பலோ அல்லது 4, 5 இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாகவும் நம்ம வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து வாங்கி குமிச்சிட்ருப்போம். அந்த மாதிரி வந்து பிராண்டடாக வாங்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதில் வந்து நிறைய பணம் வந்து செலவாகிறத நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக குவாலிட்டியும் ஒர்த்தையும் பார்த்துட்டு பிராண்டட் இல்லை அப்படின்னாலுமே மீடியமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்குறதுக்கு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் வந்து சொல்கிறேன். இது வந்து எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன மாதிரியான எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கலாம். இப்போ ஷூங்கிறது நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொன்னது. அதே மாதிரி மொபைல் ஃபோனு இப்போ வந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா அப்டேட்டட் ஆக ஆக நம்ம வந்து மொபைல் ஃபோன் வந்து மாற்றணும் அப்படின்னு சிலருக்கு ஹேபிட் இருக்கும். பட் வந்து அந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வி நம்மளே நாமளே கேட்டுக்கணும். இப்போ வந்து நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனை வந்து மாற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபோனில் இருக்கிற காண்டாக்டு, இந்த ஃபோனில் இருக்கிற ஃபெசிலிட்டி எல்லாத்தையும், இந்த ஃபோனில் இருக்கிற விஷயங்களை தான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அப்போ நம்ம இந்த ஃபோனையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே, எதுக்காக இன்னொரு புது ஃபோன் வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ளே நமக்கு நாமே கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மொபைல் ஃபோனுக்கு நம்ம வந்து அதிகமாக செலவு பண்ணுறதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்ம வந்து தகுதிக்கு மீறி வாங்குறதா எனக்கு தோணுது. இப்போ ஒரு 1 lakh salary வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து 50,000 60,000 போட்டு மொபைல் ஃபோன் வாங்குறது அவங்களுக்கு வந்து ஒர்த்தபுள் அப்படின்னு எனக்கு தோணுது. பட் எனக்கு 20,000 ரூபா தான் சேலரி வாங்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொருத்தரை பார்த்து அதே மாதிரி நம்மளும் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு 40,000 ரூபா ஃபோனை இஎம்ஐயில் போட்டு வாங்கிட்டு அந்த இஎம்ஐயை கட்டுறதுக்காக நம்ம வேலைக்கு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கடன் வாங்கிட்டோமே, கண்டிப்பாக கட்டியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு தினம் தினம் அதை வந்து சொல்லிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் வாங்கும் பொழுது ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுட்டு நம்மளுடைய வருமானத்துக்குள்ளே, அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, விரலுக்கு ஏற்ற வீக்கம் வேணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே பண்ணும் பொழுது நம்மளுடைய வருமானம் என்னவோ அதில் இருந்து அதுக்குள்ளே, அதாவது இஎம்ஐயே இல்லாமல் எந்த அளவுக்கு நம்மளால் செலவுகளை பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவுகளை குறைச்சி செய்கிறதுக்கு பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பணம் நம்மளுக்கு மீதமாகும். இது மூணாவது டிப்பு. ஃபோர்த்து டிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 30 day money saving challenge அப்படிங்கிறது தான். 30 day money saving challenge அப்படிங்கிறது இப்போ ஒரு மாதத்தில் நம்மளுக்கு 30 நாட்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த 30 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நான் குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட அளவு பணத்தை சேமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மணி சேவிங் சேலஞ்சு நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில்வர் உண்டியல் வாங்கி வச்சு இது வந்து மணி சேவிங் சேலஞ்சுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து 30 நாளுக்குள்ளே கண்டிப்பாக 3000 ரூபாயிலேருந்து 3500 ரூபா வரைக்கும் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேமிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மணி சேவிங் சேலஞ்சுமே கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக செய்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கும் வந்து அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிறதுக்காக பார்க்குற வியூவர்ஸுமே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 1 ரூபாயிலேருந்து எவ்வளோ ரூபா வரைக்கும் எப்படியெல்லாம் சேமிக்கலாம், எப்படி வித்தியாசமாக சேமிக்கலாம், இன்ட்ரெஸ்ட்டோடு எப்படி சேமிக்கலாம்னு நிறைய ஐடியாஸ் வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ரூபாயாவது சேமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு மணி சேவிங் சேலஞ்சை எடுத்துக்கோங்க. இந்த மணி சேவிங் சேலஞ்ச் எடுக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெகுலர் எக்ஸ்பென்சஸ்லேருந்து நம்மளுடைய சேமிப்பு அதிகமாகி நம்மளுடைய செலவுகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் அந்த மணி சேவிங் சேலஞ்ச் வந்து கண்டிப்பாக கம்பல் பண்ணி நம்ம வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இது வந்து ஃபோர்த்து டிப்பு. அடுத்தது ஃபிஃப்த்து டிப்பு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை டு அவாய்ட் லோன்ஸ் அப்படிங்கிறது தான்.
இதை வந்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இஎம்ஐ அப்படிங்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்குமே இருக்கும். இருந்தாலுமே ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா அதை வந்து எப்படி குறைக்கிறது, அதை எப்படி வந்து ரெடியூஸ் பண்ணுறதுன்னு நிறைய பிளான் பண்ணி அதை வந்து குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் வந்து எதுவுமே லோன்ஸ் வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக ஃப்யூச்சர்லேயும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுத்துட்டு அதை வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதனாலையும் நம்மளால் நிறைய பணம் வந்து செலவு குறைச்சி நம்மளால் சேமிக்க முடியும். இப்போ வந்து லோனே வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் வந்து ஹோம் லோன், ஜுவல் லோன் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக அவசியம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வாங்குறதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஹோம் லோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா இப்போ இதெல்லாம் குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு வந்து 20 லட்ச ரூபாயாவது வேணும். அதுவும் இல்லாமல் அதை தாண்டி தான் நம்மளுக்கு வந்து க்ரோர் கணக்கில் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிறப்போ எல்லாமே சேர்த்து வச்சு தான் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பண வீக்கத்தில் நம்மளுக்கு வந்து அது பயன்படாமல் போயிடும். அப்போ வந்து நம்ம வந்து ஹோம் லோன் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது எமர்ஜென்சி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பணம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஜுவல் லோன் போகலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்பவும் குறைவு. அப்போ வந்து நம்ம ஜுவல் லோன் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தங்கம் வந்து கையில் இருக்கணும். அப்போ தங்கம் இருக்கணும் அப்படின்னா நம்ம தங்கத்தை சேமிச்சிருக்கணும். நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா தங்கத்தை எப்படியெல்லாம் சேமிக்கலாம், 100 ரூபாயிலிருந்து கூட நம்மளால் அவங்க தங்கத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் tricks எல்லாம் ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு சேவிங் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை gold saving tips and tricks வந்து இன்னுமுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற 5 டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பணம் வந்து உங்களால் சேமிக்க முடியும். உங்கள் வருமானத்திலிருந்து குறிப்பிட்ட அளவு பணத்தை சேமிக்கிறதுக்கு இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.